அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீர்க்கவே முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதோ, பணம் வந்து கையில் சேரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, வீட்டில் வந்துட்டு ஓயாத சண்டை சச்சரவுகளாக இருக்குது, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதே இல்லை அப்படின்லாம் நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருக்குமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது எளிதாகவே வந்து கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நீங்கள் ஜஸ்ட்டு செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், இம்மீடியட்டாகவே உங்கள் வாழ்க்கையில் பல அதிரடியான மாற்றங்கள் வந்து ஏற்படும். குறிப்பாக ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே நல்ல ஒரு பணவரவில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். வீட்டில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிலவரதை கண்கூடாக வந்து பார்த்துருப்பீங்க. கடன் சுமையை வந்து குறைப்பதற்கான ஏதாவது ஒரு வழி வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாக இந்த பரிகாரமானது செய்யும் போதே நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு அற்புதமான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த அற்புதமான நாளில் அற்புதமான நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் செஞ்சீங்கும் போது நான் சொன்னதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். முதல்ல இன்றைய நாளினுடைய சிறப்பு குறித்து பார்த்தலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 10ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு பௌர்ணமி திதியானது துவங்க இருக்குதுங்க. இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதிகப்படியான நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இது வைகாசி பௌர்ணமியாக இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் வசந்தம் வீசுவதற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அதெல்லாம் கிடைக்கும். இன்று மதியம் 12:27 அப்படிங்கும்போதே இந்த பௌர்ணமி திதியானது தொடங்கிடுதுங்க. இது நாளை மதியம் 1:53 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி இவை தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு 999 அப்படிங்கிற எண் சேர்க்கைக்கான போர்ட்டல் வந்து இருக்குதுங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையே இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் 9ங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அடுத்தது இந்த தமிழ் தேதி பார்த்திங்கன்னா 27, இதில் வர 2ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ங்கிற நம்பர் கிடச்சிரும். அடுத்தது இந்த வருஷமானது 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 2ம் ஆட் பண்ணிங்கன்னா 4, 4 + 5 9. அப்போ நமக்கு இங்கே 999 சேர்க்கையும் வந்து கிடைக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து நேற்றே வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதாவது இன்று மதியம் பௌர்ணமி திதி தொடங்குனதுக்கு அப்புறமா குளிக்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கே அந்த குளியலை எடுத்துக்கலாம். இல்லை நாங்கள் காலையிலே குளிச்சுட்டு ஆஃபீஸில் போகிற மாதிரி இருக்கோம், அதனால் மதியம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு கூட அந்த குளியல் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி 2 தேதியுமே மென்ஷன் பண்ணியிருப்பேன், 10, 11ன்னு.
2 நாளில் என்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்ல ஒரு பணவரவை உங்களுக்கு கொடுக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பண தேவை இருக்குது, அது பூர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதே போல் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, வீட்டில் வந்து ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் பெருகணும், கடன் சுமை தீரணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பௌர்ணமி தொடங்கினதுக்கப்புறம் நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக மதியம் வரக்கூடிய 1 to 2 செவ்வாய் ஓரையிலையும் இரவு வரக்கூடிய 8 to 9 செவ்வாய் ஓரையிலையும் செய்யறது இன்னும் அதி அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக கடன் பிரச்சனை வந்து தீரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த 2 டைமிங்கும் மறக்காமல் வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இல்லை எங்களால் இந்த 2 டைமையும் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் 3லேருந்து 4:30 வரைக்கும் வருங்க. யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் 9 to 10:30. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த டைம் வந்து முடிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் ராகுவை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இதை வந்துட்டு செஞ்சுக்கோங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு ஒரு கண்ணாடி கிண்ணம் வந்து தேவைப்படுது. அதாவது கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு பவுலோ அல்லது டம்ளரோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து கண்ணாடி தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கண்ணாடி எடுத்துக்கிறது சிறப்பு. ஒருவேளை கண்ணாடி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பீங்கானோ அல்லது மண் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தட்டு வச்சுருக்கீங்க, கிண்ணம் மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அது கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த 3 தவிர வேறு எதையும் வந்துட்டு பயன்படுத்தாதீங்க, ரிசல்ட் கிடைக்காது. அடுத்தது இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கல்லுப்பு வந்து போடணும். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் நல்ல ஒரு பணவரவையும் கொடுக்கும், கடன் பிரச்சனையும் நீக்கும், வீட்டில் உள்ள எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் துரத்தி அடிக்கும். இது வந்து நீங்கள் புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு வச்சுருப்பீங்க இல்லையா, அதுலேருந்து கூட எடுத்துக்கோங்க. கல்லுப்பை பவுலில் போடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய வலது கையால் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு தான் நீங்கள் வந்துட்டு இந்த பவுலில் வந்து போடணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது, மேலும் கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதனால தான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் மிளகு வச்சு நான் ஏதாவது ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். இன்றைக்கி நம்ம 9ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 9 அப்படிங்கிற எண் அதிகப்படியான எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, 999 சேர்க்கை அப்படின்னு. அதனால தான் நம்ம இந்த 9 மிளகு எடுத்துக்கிறோம். இதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை, கிச்சனில் ஆல்ரெடி இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சைக்கற்பூரமும் நிறைய நேர்மறை ஆற்றல்களை கொடுக்கும். மேலும் நம்மளுடைய வீட்டில் ஒரு நிம்மதியை சந்தோஷத்தையும் கொடுக்கும், அதிகப்படியான பணவரவையும் கொடுக்கும். இது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நீங்கள் கண்ணாடி பவுலில் உப்பு வந்து போட்டு வச்சுருப்பீங்க.
இந்த உப்பு கூட சேர்த்து மீதியை நான் சொன்ன அந்த 2 பொருளையும், அதாவது மிளகையும் பச்சை கற்பூரத்தையும் எடுத்துகிட்டு இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு ஒவ்வொரு மிளகையாக பொறுமையாக வந்து அந்த கல்லுப்பு மேலே வைங்க. என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா உங்களுக்கு என்ன வந்து வரணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். இப்போ வந்து பணம் சேரணும் பணம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 9 மிளகையும் ஒன்று ஒன்றா வைக்கலாம். இல்லை கடன் தீரணும் கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டும் நீங்கள் வைக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் அப்படியே கொட்டக்கூடாது, ஒன்று ஒன்றா பொறுமையாக தான் வைக்கணும். அடுத்தது இந்த சிறு துண்டு பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, இது வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி எனக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும், வீட்டில் மகிழ்ச்சி நிம்மதி சந்தோஷம் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இந்த பச்சை கற்பூரத்தை அந்த உப்பு மேலே வந்து வச்சுருங்க. இந்த 3 பொருட்களும் வீட்டில் தனித்தனியாக நம்ம ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தினோம்னாவே நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். இந்த 3 ஒன்றா வேறு இங்கே சேர்ந்துருக்குது. அதுவும் செவ்வாய்க்கிழமையோட இந்த பௌர்ணமி திதியும் சேர்ந்துருக்குது. குறிப்பாக நீங்கள் இந்த செவ்வாய் ஓரையில் செய்யும்போது இன்னும் இதுக்கு சக்தி வந்து அதிகம். இப்படி நீங்கள் சேர்த்து வச்ச இந்த 3 பொருளும் அதுக்குண்டான வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், இங்கே தான் வந்து நம்மளுடைய பெட்ரூம் வந்து இருக்கும், பீரோவும் வந்து இருக்கும். இப்போ இந்த ரூமில் தான் வந்துட்டு நீங்கள் இந்த பொருட்களை வந்து வைக்கணும். இப்போ பீரோ இருந்துச்சு அப்படிங்கும்போது பீரோக்கு மேலே ஏதாவது குப்பைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அங்கே வந்து இந்த பவுலில் நீங்கள் வச்சுருங்க. இல்லைன்னா லாஃப்ட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ளே கூட நீங்கள் வந்து இதை வச்சிடலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து தென்மேற்கு மூலையில் தான் வைக்கணும். இது எதையும் வச்சு மூடி வைக்கக்கூடாது, திறந்த நிலையில தான் வைக்கணும். இது வந்து ஒரு 15 நாட்கள் வரைக்கும் இருக்கட்டும். அதாவது இன்றைக்கி பௌர்ணமிங்கும் போது இன்றைக்கி வைக்கிறீங்களா, அமாவாசை வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அமாவாசை நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரமானது காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். இந்த மிளகும் உப்பும் தான் இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல எங்கேயாவது மண்ணில் வந்து கொட்டிடலாம். இல்லைன்னா வாஷ் பேசன் சிங்கில் தண்ணீர் திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே இதை நீங்கள் அதில் போட்டும் வந்து கரைச்சி விட்டுறலாம். இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 15 நாட்கள்லேயே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறத நீங்களே வந்து பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டில் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே பெருகி இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பணவரவு அதிகரித்து கடன் பிரச்சனை நீங்குவதற்கான வழியும் வந்து கிடச்சிருக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.